Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
ஒரு ரெண்டு மன்னர்களுக்குள் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ரெண்டு மன்னர்கள் அந்த மண்ணுக்காக போட்டப்பட்ட சண்டையை இந்த மத சண்டையாக மாற்றப்பட்டு திரிக்கப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைஞ்சது மகாராஷ்டிராவில். அப்போ அதெல்லாம் சரி செய்யக்கூடிய வேளை மக்கள் வந்து திருந்திட்டாங்களோ, வேறு பக்கம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ, நீங்கள் எதுவும் சிந்திச்சிடக்கூடாது, அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது, இந்துத்துவ ஆதரிக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக ஒரு ஹீரோவாக ஃபட்னாவிஸை கொண்டு வரணும். அதுக்கு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. இது 350 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து போன விஷயத்தை இப்போ தோண்டி எடுத்து அந்த கல்லறையவே தோண்டி எடுக்கணும். அதாவது அவுரங்கசீப்பினுடைய கரை கூட இருக்கக்கூடாது.
शिवा गया पर अपनी सोच जिंदा छोड़ गया।
இங்கே சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இருந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பராசக்தி படம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வசனம் பூராமே இந்த மூடநம்பிக்கைக்கு எதிரான வசனம், பூசாரிகளுக்கு எதிரான வசனம்னு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் மூடநம்பிக்கைக்கு எதிரான பிரச்சாரத்தை வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஏய் பூசாரி, அம்பாலா பேசுறது? அம்பாள் எந்த காலத்திலே பேசினாள்? அறிவு கெட்டவனே.
Nagpurல 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படுது. அங்க இருக்கிற மக்களே என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பிறந்து வளர்ந்து இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட இந்த இடத்துல ஒரு இந்து முஸ்லீம் கலவரம் ஏற்பட்டதே இல்லை, அப்படி ஒரு சூழல் வந்ததே இல்லை அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியாப்பட்ட இடத்துல ஒரு கலவரம் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, எதன் அடிப்படையில் இந்த கலவரம் தூண்டப்பட்டது அப்படின்றத உங்களுடைய முதல் கட்ட பார்வையாக?
முதல்ல பார்த்தீங்கன்னா ஷாவான்னு ஒரு ஹிந்தி திரைப்படம், விக்கி கௌஷல் ராஷ்மிகா மந்தனா நடித்த படம். அந்த திரைப்படம் வந்து எப்படின்னா ஒரு 300-350 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவுரங்கசீப்பினுடைய காலகட்டத்தில் சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கும் அவுரங்கசீப்புக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு கதை. அந்த படத்தை என்ன சொல்லப்படுறாங்க, கதை என்ன சொல்லப்படுறாங்கன்னா, முதல் காட்சியே வந்து அந்த மன்னர் அவுரங்கசீப் என்ன பண்ணுறாருன்னா, சத்ரபதி சிவாஜியை நம்ம வந்து தோற்கடிச்சிட்டோம், கொன்னுட்டோம், இனி நம்மளை எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு அவங்க ஒரு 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 பிரகடனப்படுத்துகிறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தா சத்ரபதி சிவாஜியினுடைய மன்னன் சாபோஜி அவர்கள் வந்து அங்கே வர்றாரு. அவருக்கும் இவருக்கும் நடக்கக்கூடிய போட்டி என்ன, அவர் எப்படி இவரை காலி பண்ணுறாரு, அவர் எப்படி மீண்டும் அரியணைக்கு ஏறாருங்கிற அந்த கதை சொல்கிறாங்க. இதுதான் அந்த படத்தினுடைய கதை. ஆனால் என்ன சொல்கிறாங்க, அந்த ஒன்றும் அந்த படத்தில் உள்ள கூட டீப்பாக போகிறப்ப என்னென்னா, ஒரு ரெண்டு மன்னர்களுக்குள் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ரெண்டு மன்னர்கள் ஒரிஜினலாக நடந்தது வந்து இரண்டு மன்னர்கள் அந்த மண்ணுக்காக போட்டப்பட்ட சண்டையை இந்த மத சண்டையாக மாற்றப்பட்டு திரிக்கப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக அவுரங்கசீப்பை பற்றி பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. அதை என்னென்னா, இப்போ பிரிட்டிஷை சேர்ந்த ஒரு பிரபல எழுத்தாளர் கூட அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. தமிழ்நாட்டை சேர்ந்த பலரும் கூட, இந்தியாவை சேர்ந்த பலரும் கூட அந்த சம்பந்தமான புத்தகங்கள் ரெண்டு தரப்புமே இருக்குது. அவுரங்கசீப்புடைய ஒரு அவர் வந்து ஒரு பெரிய மதவாதி, நெகட்டிவும் இருக்குது.
பாசிட்டிவ்னு இருக்கு, நெகட்டிவும் இருக்கு.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஒரு படம் எடுக்கிறப்ப ரெண்டு சைடையுமே காட்டணும். பட் ரெண்டு சைடையுமே காட்டாமல் என்னன்னா, முழுக்க முழுக்க அவுரங்கசீப் சாபோஜி மன்னரை வந்து அவுரங்கசீப் ரொம்ப கொடுமைப்படுத்தினார், அவர் அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அந்த இந்துக்களுக்கு எதிரான வேலையை செஞ்ச ஒரு தீவிர மதப்பற்றாளராக அவுரங்கசீப் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை முடிக்கிறாங்க. அவரை ரொம்ப கொடுமைப்படுத்தின காட்சிகள்லாம் கூட அந்த படத்தில் இருக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனோடனே தேட்டர்லேயே வந்து பார்த்துட்டு மக்கள் இந்த உறுதிமொழி எடுக்கிறது, ரொம்ப வீரவசனமாக பேசுகிறது அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு வேலையை அந்த படம் செய்தது. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சமீப காலங்களில் இந்த மாதிரி மதவெறியை தூண்டக்கூடிய, வன்மத்தை தூண்டக்கூடிய படத்தை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு பெரிய அளவில் பணத்தை ஒதுக்கி ஒவ்வொரு மாநிலங்களையும் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம நிறைய படங்கள் சொல்லலாம். காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், கேரளா ஸ்டோரிஸாக இருக்கட்டும், சபர்மதி ரிப்போர்ட்னு சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் எப்படின்னா கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை பற்றிய ஒரு படம். ஆனால் கோத்ரா ரயில் எரிப்பு பற்றின சம்பவமே அதுக்கு ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. அது அப்போது லாலு பிரசாத் யாதவ் வந்து அங்கே ரயில்வே அமைச்சராக இருக்கிறப்ப அவர் நாடாளுமன்றத்திலே சொல்கிறார், இது ஒரு விபத்து. அதாவது ஆன்மீக யாத்ரீக போன நபர்கள் வந்து அந்த ரயில் பெட்டியில் சமையல் பண்ணதுனால ஏற்பட்ட கசிவில் நடந்த ஒரு விபத்து அப்படின்னு நாடாளுமன்றத்திலே அன்னைக்கு ரயில்வே அமைச்சராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் சொல்கிறார். ஆனால் அதை எதிர்த்து என்ன செய்கிறாங்க, அது கூச்சல் போடுறாங்க, குழப்பம் நடக்குது. அதற்கு பிறகு ஒரு குழு ஒன்று போடப்படுது நாடாளுமன்றத்தில். இதை விசாரிப்பதற்கான ஒரு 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 குழு ஒன்று போடப்பட்டு அந்த குழு கொடுத்த அறிக்கையுமே இது வந்து விபத்து தான், அந்த யாத்திரியர்கள் சமையல் பண்ண அந்த கேஸ் சிலிண்டர்லேருந்து கசியப்பட்ட ஒரு விபத்துனால நடந்தப்பட்ட விபத்துன்னு சொல்லி அவங்களும் அறிக்கை கொடுக்குறாங்க. இல்லை அப்படின்னு அன்னைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார். அதுக்கப்புறம் அந்த அந்த அது வேறு விதமாக பரப்பப்பட்டு கலவரமாக நடக்கப்பட்டு பல உயிர்கள் போச்சு.
கலவரமே வேற.
இப்போ அந்த படம் அந்த சம்பவத்தை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஆனால் அதுலேயுமே ஒரு சைடாக தான் பண்ணியிருப்பாங்க.
ஓகே ஓகே
இப்போ இந்த ரசாக்கர்னு ஒரு தெலுங்கு படம் பண்ணியிருக்காங்க. அது இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் காலத்தில் நடந்த சம்பவத்தை, முகலாய மன்னர்கள் நம்மளை இது மாதிரி ஆட்சி பண்ணாங்க, இந்த மாதிரி அடிமைப்படுத்தினாங்க, இந்த மாதிரி துன்பப்படுத்தினாங்கன்னு அந்த மாதிரியான காட்சிகள் தான் இருக்குது. இப்போ இந்தியா முழுவதுமே இந்த வேலையை வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு அஜெண்டாவே பண்ணுறாங்க. சினிமா மூலியமாக கலையின் வடிவத்தில் வன்மத்தை தெளிக்கிறது, மக்களை பிரிவினவாதத்தை உண்டு பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நடக்குது. இப்போ இந்த விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம்னா சாவா படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வர்றதுக்கு பிப்ரவரி மாதம் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இதை சம்மந்தமான அங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. எப்படி போகுது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி அவர் வந்து இது சம்மந்தமாக பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து சத்ரபதி சிவாஜியினுடைய வாரிசு, அவர் தான் முதல்ல இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறார். அவுரங்கசீப்பினுடைய கல்லறை அங்கே இருக்கக்கூடாது, அவுரங்கசீப்பினுடைய தடமே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடாது, தோண்டி எடுக்கணும்னு அவர் பேசுகிறார். இது பேசப்பட்ட பிறகு அங்கங்கங்க சிறு சிறு போராட்டங்கள் நடக்குது மகாராஷ்டிரா முழுவதும். போராட்டங்கள் நடந்த பிறகு தான் இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே VHP and பஜ்ரதங்கள் இந்த அமைப்புகள் தான் நாங்கள் நேரடியாகவே நாங்கள் போய் அந்த சமாதியை தோண்டி எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்பி போகிறாங்க. இந்த VHP பஜ்ரதங்கள் அமைப்பு யார் அப்படின்னா RSS பாஜகவினுடைய ஒன்று சொல்லணும்னா ஒரு அவங்களுடைய இன்னொரு வெர்ஷன் அது.
ஒரு பிரான்ச்.
அவங்களுடைய மெயினான வேலையே கலவரம் தான்.
ஓகே ஓகே
அவங்க கொடுக்க அஜெண்டாவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. ராமர் கோவில் பாபர் மசீதியை இடித்தது அவங்க தான்.
அரசை இப்போ பண்ணுவாங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்க இருப்பாங்க, விஹெச்பி இருப்பாங்க, பஜ்ரதங்கள் இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம கர்நாடகா எடுத்துக்கிட்டா அனுமான் சேனான்னு இருப்பாங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த மாதிரியான ஆட்களை அந்த Bjp RSS பயன்படுத்தும். அதனுடைய துணை அமைப்பான Bjp பஜ்ரதங்களும் இந்த விஹெச்பியும் தான் இந்த விஷயத்தை கையில் எடுத்து அங்கே Nagpur இல் போய் அந்த அந்த சமாதியை இடிக்க போகிறாங்க. அங்கே ஒரு பெரிய கலவரம் வெடிக்குது. 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு. அங்கே பல வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கு. பலர் வீடை விட்டு வெளியேறி தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருக்காங்க உயிருக்கு பயந்து. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இன்றைக்கி வரைக்கும் 144 போட்டாலும் கூட ஒரு அச்சத்தோடு தான் மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக அது ஒரு நீர் பூத்த நெருப்பாகத்தான் இன்றைக்கி போயிட்டு இருக்கு. முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஃபட்னாவிஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த கல்லறையை தோன்றதில் அவருக்கு ஆட்சேபணம் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து தொல்லியல் துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்குது, நம்ம வந்து உடனே, அதுவும் காங்கிரஸ் ஆட்சியில் தொல்லியல் துறைக்கு மாற்றப்பட்டாங்க இந்த கல்லறையை, அப்போ நம்ம உடனே செய்ய முடியாது, அமைதியாக இருங்க, சட்ட ரீதியாக நம்ம அதுக்கு ஒரு நடவடிக்கை, அதாவது அதை மறுக்கலை, சட்ட ரீதியாக அதை நம்ம தோண்டி எடுப்பதற்குன்னு அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுக்குறாரு. இதுதான் இந்த பெரிய ஒரு பிரச்சனையாக கலவரமாக மாறி நீங்கள் மகாராஷ்டிராவே இன்றைக்கி ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
இல்லை, இப்போது ஒரு கலவரம் என்பது அங்கே இருக்கிற சூழல் ஒட்டி மாறுறதை நம்ம பார்க்க முடியும், அல்லது உருவாகிறத நம்மளால் அறிஞ்சிருக்க முடியும். ஒரு ஒரு எமோஷ்னல் இடத்துல இருந்து அது ஸ்டார்ட் ஆகும். ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், அதுக்கு சாதி ரீதியான காரணங்கள் இருக்கலாம், அல்லது மத ரீதியான காரணம் இருக்கலாம். ஆனால் ஒரு படம் அந்த இம்பேக்டை கிரியேட் பண்ணுமா? அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ன?
ஏற்படுத்திருச்சே. இது வரைக்கும் அவங்க எடுத்த எந்த படமுமே வந்து வணிக ரீதியாக பெரிய வெற்றி பெறல, மக்கள்கிட்ட போய் சேரல.
ஓகே
கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், அந்த படங்கள் சபர்மதி ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், எந்த படமுமே வணிக ரீதியாகவும் மக்கள்கிட்ட போய் சேரல.
ஓகே.
இந்த படம் தொடர்ந்து ஆனால் வந்து பல கோடியை இன்வெஸ்ட் பண்ணி தொடர்ந்து இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கு அவங்க பேக்கப் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
அப்போ அவுரங்கசீப்பை இன்ன வரைக்குமே அங்கே இருக்கிற மராத்திய மக்கள், அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள், அங்கே இருக்கிற மாற்று மதத்தினர் எல்லாரும் இப்படி தான் பார்க்குறாங்களா?
இல்லை, 350 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். இன்னைக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த சம்பவங்கள்லாம் மறக்கடிக்கப்பட்டு போச்சு, மறந்து போச்சு. அதை திருப்பி நினைவூட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஒரு 350 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் இரண்டு தரப்புலையுமே சொல்லப்படக்கூடிய விஷயம் இருக்குது. அவுரங்கசீப்புக்கு ரெண்டு முகம் இருக்குது, ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே அவரை பற்றி எழுதி வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அது மறக்கப்பட்டு விட்டுச்சு, மறந்துருச்சு. உதாரணத்துக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைஞ்சது மகாராஷ்டிராவில். அப்போ அதெல்லாம் சரி செய்யக்கூடிய வேலை மக்கள் வந்து திருந்திட்டாங்களோ, வேறு பக்கம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ. உதாரணத்துக்கு நம்ம பாபர் மசூதி எடுத்துக்கலாம். பாபர் மசூதி இருக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டப்பட்டது. ஃபைசாபாத்துங்கிற அந்த தொகுதி, ஃபைசாபாத் தொகுதியில் பாஜக தோக்குது. அப்போ அவருடைய ஒரு நீண்ட நாள் கோர் அஜெண்டாவாக இருந்த அந்த ராமர் கோயில் பிரச்சனை இருக்கிற இடத்துலேயே தோக்குறாங்க. அப்போ இவர்களுடைய மதவெறி பிரச்சாரம், மதவெறி பேச்சு அந்த வட இந்தியா எடுபடலை. அவர்கள் இது மறந்து வேறொரு திசைக்கு போய்கிட்டு இருக்காங்க. திருப்பி நீங்கள் எல்லாம் போயிடாதீங்க, தெரிஞ்சிடாதீங்க, நீங்கள் வந்து பழைய மாதிரி வந்து எங்கூடயே இருக்கணும், நீங்கள் எதுவும் சிந்திச்சிடக்கூடாது, அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது, உங்களை அந்த மத போதையிலே தான் வச்சுருப்போம் அப்படிங்கிறது மக்கிப்போன மத போதையை திருப்பி நினைவூட்டக்கூடிய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த படம் அந்த வேலையை தான் செஞ்சிருக்கு.
இப்போ மதவெறி பிரச்சாரத்துக்கு இந்த படங்கள் அவங்க பயன்படுத்துகிறாங்கன்றது ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. ஆனால் பொதுவாக கலவரம் அப்படின்னா, அல்லது பாஜக செய்கின்ற கலவரம், பாஜக உருவாக்குகின்ற கலவரம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஏதோ ஒரு அவங்களுக்கு அதனால ஒரு அவுட்கம் வரணும், ஒரு தேர்தல் இருக்கணும். ஆனால் இப்போதான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் முடிஞ்சு வந்திருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் கலவரம் ஏற்படுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, ஃபட்னாவிஸ் தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டில் ஃபட்னாவிஸ் தான் இருக்கிறார். அவர் ஒரு உயர்ந்த சித்பவ பிராமின் சமூகத்தைச் சேர்ந்தவர்.
ஓகே.
அவர் தான் RSS அவரை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
மோகன் பகவத் இருக்கிற அதே கம்யூனிட்டி தான்.
அதே இதுதான் இருக்கார். அடுத்து RSS அவரை தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கு. அவர் அந்த கேட்டகரியில் தான் இருக்கிறாரு. பேசிக்காக ஒரு ஆடிட்டராக இருந்தவர், ஒரு விளம்பர பட மாடலாக இருந்தவர், இவ்வளவு அந்த மாதிரியான ஒரு பேக்ட்ராப்பில் இருக்கிறாரு. அவர் வந்து அவர் தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்குது. அப்போ மகாராஷ்டிராவில் தெரியும், கட்சியில் உள்ள ஆட்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்கக்கூடிய பிஜேபியினருக்கு அந்த RSS BJP சித்தாந்தத்தை உள்ளவர்களுக்கு ஃபட்னாவிஸை கொண்டு போய் சேர்க்கணும்ல. இப்போ ராமர் கோயில் விஷயத்தை வந்து நீங்கள் யோகி ஆதித்யநாத் வச்சு பண்ணிட்டீங்க. இப்போ அடுத்த கட்ட தலைவராக இவர் தான் லிஸ்ட்டில் இருக்கார். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு பிறகு தான் மோடி அவர்கள் வந்து இந்தியா முழுவதும் தெரிய ஆரம்பித்தார் அந்த சித்தாந்தத்தில் உள்ள நபர்களுக்கு. அதே மாதிரி தான் ராமர் கோயில் பிரச்சனை கையில் எடுத்த பிறகு தான் அத்வானி கையில் எடுத்தார். அதுக்கு பிறகு வரலாறு இருக்குது. கட்டி முடிக்கப்பட்டப்போ யோகியை தான் அவர் பெருசாக ப்ரொமோட் பண்ணாங்க. அது ஆரம்பித்தது வந்து அத்வானியாக இருந்தாலும் கூட முடிக்கப்பட்டது வந்து யோகி தான் முடிக்கப்பட்டது. அப்போ யோகியை வந்து அவங்க இந்தியா முழுக்க கொண்டு போனாங்க. இப்போ அவரை பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்களா? கோத்ரா ரயில் எரிப்பு பிரச்சனையில் ஆரம்பிக்கப்பட்டு அவரை பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. அடுத்து யோகி ஆதித்யநாத்தை இந்த ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு அவர் ஒரு கேண்டிடேட்டாக லிஸ்ட்டில் இருக்கிறார். அடுத்த லிஸ்ட்டில் இருக்கிறவர் தான் இந்த பட்னாவிஸ். பட்னாவிஸ் தான் ஏறக்குறைய அடுத்த லிஸ்ட்டில் கன்ஃபார்மாக இருக்கிறாங்க மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவரை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய வேலை, அவரை தன்னை இந்த RSS BJP சித்தாந்தத்தில் உள்ள நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தான் இவங்க செய்கிறாங்க. அதுக்கு இந்த சம்பவத்தை, இந்த விஷயத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க.
பட்னாவிஸை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு சக்சஸ் மாடல் யோகி ஆதித்யநாத் இருக்காரு. யோகி ஆதித்யநாத் மூலியமாக தான் இன்னைக்கு ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி அங்கே கும்பமேளா நடத்தி ஒரு ஃபேமை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி அவர் ஓரம் தள்ளிட்டு பட்னாவிஸை கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்?
பட்னாவிஸ் கொண்டு வரதுன்னா RSSனுடைய நோக்கம் தான். RSS ஒரு உயர்ந்த வகுப்பை சேர்ந்த நபராக இருக்கிறாரு பட்னாவிஸ். உயர்ந்த வகுப்பை சேர்ந்த ஒருத்தரை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கணுங்கிறது RSSனுடைய அஜெண்டா.
ஓகே, அப்போ இந்த ஓபிசி பாலிடிக்ஸ்ன்றது கம்மியாகுது அப்படி பார்த்துக்கோங்க.
ஆமாம், அப்படி தான் கம்மியாக இருக்குது.
ஓகே
இப்போ அவங்க அந்த இவ்வளோ பெரிய உயரத்துக்கு மோடி வந்ததே அங்கே Bjp யில் ஒரு பெரிய விஷயம்.
ஓகே. அந்த ஓபிசி பாலிடிக்ஸை கையில் எடுத்ததால மோடி வராரு.
ஆமாம்,
அடுத்து யோகி ஆதித்யநாத்துக்கு வரணும்ல, அது வராம இப்படி போகலாமா?
அது எப்படி ஒரே வாரத்துக்கு எப்படி கொடுப்பாங்க?
ஓகே.
ஒரு முறை வந்தாச்சு, கட்சியை ஸ்ட்ராங் பண்ணியாச்சு, ஆட்சியை ஸ்ட்ராங் பண்ணியாச்சு, அடுத்து நம்மளால தானே கொண்டு வந்து உட்கார வைக்கணும். எல்லாத்துக்கும் உங்களுக்கே செய்வாங்களா? அப்போ நம்மளால் கொண்டு வந்து உட்கார வைக்கணும், அவன் தயார் பண்ணணும். தயார் பண்ணால் அவரை ஏற்றுக்கிறணும், அவரை ஒரு ஹீரோவாக காட்டணும்.
இந்துத்துவா நான் அதை தூக்கி பிடிக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்துத்துவா ஆதரிக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக, ஒரு ஹீரோவாக ஃபட்னாவிஸை கொண்டு வரணும். அதுக்கு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. இது 350 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து போன விஷயத்தை இப்போ தோண்டி எடுத்து அந்த கல்லறையவே தோண்டி எடுக்கணும். அதாவது அவுரங்கசீப்பினுடைய கரை கூட இருக்கக்கூடாது இங்கே. அதை செய்து முடிச்சிட்டார் ஃபட்னவிஸ், ஆட்சி அதிகாரத்தோடு செய்து முடிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு பிரபகண்டாவை கொண்டு வந்து காமிச்சு அடுத்து கொண்டு வந்து அவரை உட்கார வைக்கணும். அதனுடைய அஜெண்டாவாக தான் அது பார்க்குது. அதுக்கு இந்த படம், அங்கே இருக்கக்கூடிய எம்பி பேசின விஷயம், இந்த கலவரம் எல்லாத்தையும் அவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான்.
அது மீண்டும் ஒரு பாபர் மசூதி அப்படி பார்க்கலாமா இதை?
இல்லை, அது அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகாது. ஏன்னா நீதிமன்றம் இன்றைக்கி அந்த மெஜாரிட்டி கிடையாது மத்தியில். நீதிமன்றம் கொஞ்சம் பாரபட்சம் இல்லாமல் தீர்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது உச்ச நீதிமன்றத்தில் வரக்கூடிய தீர்ப்பில் வச்சு தான் போகும். அது அநேகமாக அது அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இது வந்து இந்த ஒட்டுமொத்த கலவரமும் ஒரு படத்துலேருந்து வந்தது அப்படின்றதே ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கு.
இல்லை, படம் ஒரு தீப்பொறி தான் காரணமாக இருந்திருக்க ஒழிய படம் மட்டுமே காரணம் கிடையாது.
ஒரு தீப்பொறி காரணமாக இருந்தது.
ஆல்ரெடி இவங்க பிளான் தான் அது, ஆல்ரெடி இவங்களுடைய அஜெண்டா தான் அது. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக வந்து இப்போ நடந்த தேர்தலில் 24 நடந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி. அதை சரி கட்ட வேண்டிய வேலை இருக்குது. இப்போ புதுசாக அரசாங்கம் வந்திருக்கு. அரசாங்கம் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து வந்திருக்கிறாங்க. அவன் திருப்பி வாக்குறுதிகளை நிறைவேற்றி நான் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் மறக்கடிக்கணும். ஃபட்னாவிஸை முன்னிலைப்படுத்தணும். அதுக்கு கையில் எடுக்கக்கூடிய பிரச்சனை இந்து முஸ்லீம் பிரச்சனை, அவுரங்கசீப் சத்ரபதி சிவாஜியுடைய பிரச்சனை, 350 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனை, இந்த படம் வந்துச்சு, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அவங்க ஒரு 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 ப்ராஜெக்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரியான படங்கள் வரதை நம்ம இந்த நிகழ்ச்சியிலே பேசியிருக்கோம். அதுவும் குறிப்பாக வலதுசாரி சார்ந்து வர படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு அரசியலை, குறிப்பாக இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்தியான்றது அப்படி இல்லைல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டுமே வாழலை, அல்லது குறிப்பிட்ட சித்தாந்தம் கொண்ட மக்கள் மட்டும் வாழலை. இப்போ இங்கே இடதுசாரி சிந்தனை கொண்ட கொள்கையும் இங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுக்கு ஒரு கவுண்டராக ஒரு பேன் இண்டியா மூவி ஏன் வர்றதே இல்லை?
இல்லை, இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க அவங்க, வானளாவிய அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அவர்களை எதிர்த்து யார் படம் பண்ணுவா? சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த படத்தில் எப்படி சென்சார் போர்டு அனுமதிச்சிச்சு? இதே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர்கள் படம் எடுத்துட்டாங்கன்னா உடனே அந்த படத்தில் ஆடை காட்டக்கூடாது, கோழியை காட்டக்கூடாது, அந்த ஆடு உயிரோடு இருக்கான்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்றான் சென்சார் போர்டில். நீங்கள் ஒரு படத்தில் ஒரு ஆடை கோழியை காமிச்சிட்டீங்க, ஒரு ஆடு ஒரு நாயை காமிச்சிருக்கீங்க, இந்த விலங்கை துன்புறுத்தப்படவில்லை அப்படின்னு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். ஆனால் ஒரு மனிதனை துன்புறுத்த அளவுக்கு படம் எடுத்தால் நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க. அதுவும் அவன் வந்து வேற ஒரு கம்யூனிட்டியாக இருக்கணும், வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய படமாக இருந்தால் நீங்கள் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லாமல் அந்த படத்துக்கு தாராளமாக சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. ஆனால் வந்து இங்கே நம்ம என்ன பண்ண முடியும்? இப்படி இந்த ஆட்சி அதிகாரம் அத்தனை அமைப்புகளும் அவங்க கையில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி அட்டானமஸ் பாடின்னு சொல்லக்கூடிய தன்னாட்சி அமைப்பு பெற்ற அதிகாரத்தை அத்தனையுமே இன்றைக்கி பாஜக தன் கையில் வச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் நீதிமன்றத்தில் இடி சம்பந்தமான வழக்கு இன்னைக்கு கூட வந்திருக்கு. அது நீதிமன்றமே கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நைட் நேரத்தை ஏன் போய் விசாரணை பண்ணீங்கன்ற மாதிரின்னு கோபமாக காட்டமாக ஒரு அறிக்கையை பேசியிருக்காங்க, ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தன்னாட்சி அமைப்புகளுடைய அதிகாரத்தை எல்லாமே தன்னுடைய கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. அதை மீறி ஒரு பணம் வச்சிருக்கிறவர் எப்படி படம் எடுத்து அதுக்கு கவுண்டர் கொடுத்து படம் எடுப்பார்? இந்த மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா சென்சார் போர்டோ எந்த மாதிரி மனநிலையில் இருக்குது?
இந்த மாதிரி படம் வர்றப்ப சமூகத்தில் ஒரு பதட்டம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சே அந்த படத்தை நீங்கள் அனுமதிக்கிறீங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க, யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதை பணம் வச்சிருந்தாலும் நம்ம படம் எடுக்க முடியாது, அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வரவும் முடியாது.
ஒரு படம் வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்றது இந்த சாவா படத்துலேருந்து நம்மளால் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் குறிப்பாக திரைப்படங்கள் எல்லாமே புரட்சியை பேசிச்சு, முதலாளித்துவ எதிர்ப்பு உணர்வை பேசிச்சு, அரசு மன்னராட்சியில் இருந்த முறைகேடுகளை கேள்வி கேட்குற மாதிரியான வசனங்களை குறிப்பாக திராவிட இயக்கங்கள் சார்ந்த வந்த படங்கள் எல்லாமே தொடர்ந்து பேசுது. ஆனால் இதே நாட்டில் தான் வந்து இந்த மாதிரியான மத பிரச்சாரங்கள் கொண்ட படங்கள் வர்றதா இருக்கட்டும், அவர் குறிப்பு
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இருந்தாங்க. அது திரைப்படத்தில் திரைப்பட எழுத்தாளராக இருந்து அரசியல் கட்சி தலைவராக பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து சமூக சிந்தனையோட, உதாரணத்துக்கு சொல்லணும்னா பராசக்தி படம். ஆனால் அந்த படத்தில் ஒரு கமர்ஷியல் படத்தில் ஒரு சமூக கருத்தை கொண்டு வைப்பார். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வசனம் பூராமே இந்த மூடநம்பிக்கைக்கு எதிரான வசனம், பூசாரிகளுக்கு எதிரான வசனம்னு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் மூடநம்பிக்கைக்கு எதிரான பிரச்சாரத்தை விதைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இந்த தமிழ்நாட்டில் அப்படிலாம் விதைக்கப்பட்டதுனால தான் தமிழ்நாடு இன்றைக்கி அமைதி பூங்காவாக இருக்குது. இன்றைக்கி சமீபத்தில் நடந்த நம்ம திருப்பரங்குன்ற பிரச்சனையில் கூட அரசாங்கமும் அந்த பொதுமக்களும் சேர்ந்தே முறியடிச்சாங்க. வெளியூர்லேருந்து பல ஆட்களை கொண்டு வந்து திருப்பரங்குன்றத்தில் பெரிய ஒரு கலவரத்தை நடத்துறதுக்கு பெரிய திட்டம் போட்டிருந்தாங்க. அது அந்த உள்ளூர் மக்களே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க.
கிட்டத்தட்ட இதுவும் அதுவும் ஒண்ணுதான்.
அதான் அந்த அங்கே இருந்துட்டு போது நாங்கள் முதல்ல அங்கே போய் நான் அங்கே போய்க்கிறேன், இல்லாட்டி நான் அங்கே போயிட்டு அங்கே வந்துக்கிறேன், நீ உங்கள் வேலையை பாருங்கள், ஊருக்குள்ளே வராதிங்கன்னு அந்த அந்த பகுதி மக்களே, திருப்பரங்குன்றை சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்களே அவர்களை துரத்தி அடித்தாங்க.
இங்க ஒரு மசூதி இருக்குடா, இங்க ஒரு சமாதி இருக்கு, அவ்வளவுதான். போய்க்கிறேன், அவ்வளவுதான்.
அதனால் அந்த ப்ராஜெக்ட் இங்கே ஆரம்பித்தாங்க. எப்படி Nagpurல ஒரு விஷயத்தை ஆரம்பித்த மாதிரி திருப்பரங்குன்றத்தை வச்சு தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை செய்யணும்னு ஆரம்பித்தாங்க. பட் தமிழ்நாடு அரசாங்கமும் அந்த திருப்பரங்குன்ற பகுதி மக்களுமே சேர்ந்து அதை முறியடித்தாங்க. ஆனால் வட இந்திய மக்கள்கிட்ட அந்த ஒன்றும் இந்த விழிப்புணர்வு இல்லை, அங்கே ஒரு பெரியார் இல்லை, அங்கே ஒரு அண்ணா இல்லை, அங்கே ஒரு கலைஞர் இல்லை. அதனால் அங்கே வந்து இந்த விஷயங்கள் ஈஸியாக வந்து பற்றிக்கிறது. அது.
கட்டாயம் தமிழ்நாடு எப்பொழுதுமே மற்ற மாநிலத்துக்கு ஒரு முன்மாதிரியான மாநிலம் அப்படின்றது இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லையும் எடுத்துக்காட்டா நிற்குது அப்படின்றது புரிய வருது. ரொம்ப நன்றி, மிக தெளிவாக உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஆளுமையோடு அடுத்த ஒரு நேர்காணலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.